வேலைக்கு போவீங்க, அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு ரெமுனேஷன் கிடைக்காது, ஒரு ரெகக்னைசிங் கிடைக்காத இருக்கும். அதே மாதிரி பிசினஸுக்கு வீட்டுல இருந்து கிளம்பி போகும்போது பாத்தீங்கன்னா வீட்லயும் சில விஷயங்கள் வந்து நெகட்டிவா நடக்கும், உடம்பு சரியில்லாத போகும், எல்லாருக்கும் மாத்தி மாத்தி மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் ஏறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் அதோட சிம்டம்ஸ். சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தெரியுமே ஒழிய டைரக்டா வந்து பிடிச்சி தள்ளுறது அதுவும் சில இடத்துல நடக்குதுன்னு வச்சுங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப கம்மி, சிம்டம்ஸா தான் தெரியும் எல்லாமே. அதே தான் கடவுளோட விஷயங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்டம்ஸா தான் உணரும். நீங்க வந்து டைரக்டா கடவுள் வந்து பத்து தலையோடையும் ப- பன்னெண்டு கையோடையும் உங்க எதிர்க்கு வந்து காட்சியளிக்க மாட்டார். அண்ணனா, தம்பியா, மனைவியா, அம்மாவா, இப்படிதான் ஃப்ரெண்டா, இப்படிதான் கடவுளும் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் கடவுளோட ரூபமும். கடவுள் ரூபம் நீங்க நினைக்கிற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா பத்து கையோட ப- விஸ்வரூபம் எடுத்துலாம் வந்து யாரையும் காப்பாற்ற மாட்டார். கடவுளும் அப்படிதான், நெகட்டிவ் வைப்ரேஷனும் அப்படிதான். உங்களுக்கு தொடர்ந்து மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர், உங்களுக்கு செலவு அதிகமா, வீண் செலவு வீட்டுக்குள்ள வர்றது, வியாதிகள் வர்றது, பசங்க கண்டினியூ ஃபெயில் ஆகுறது, பசங்க வழி தவறி போறது. நல்லா படிச்சுட்டு இருப்பான் பையன், பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா சாவகாச தோஷம்னு சொல்லுவாங்க.